வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். பொன்னாபுரம் மின் பொறியாளர் அலுவலகத்தில் செயற்பொறியாளரின் முறைகேடை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை பொன்னாபுரம் இயக்குதல் கோட்ட செயற்பொறியாளரின் சர்வதிகார போக்கையும் அநீதியுமான குற்றச்சாட்டுகளையும் எதிர்த்து டிஎன்இபி எம்ப்ளாய்மெண்ட் சார்பில் நேற்று அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 2023ஆம் ஆண்டு தொழிலாளர் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக மேற்பார்வை பொறியாளருடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றும், தற்போது அதை அடிப்படையாக கொண்டு பொய்யான குற்றச்சாட்டுகள் செய்யப்பட்டுள்ளதாக அபாடக்காரர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டில் நிர்வாகிகள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினும் குறிப்பாணையை வாபஸ் பெற மறுத்த செயற்பொறியாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வலுத்துள்ளது. குறிப்பாக 24 மணி நேர பணிபுரியும் துணை மின் நிலைய ஊழியர்களுக்கு விடுமுறை நாட்கள், இரவு பணி ஊதியம், பகுதி நேர பணிக்கான முழு ஊதியம் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும், கடந்த 3 ஆண்டுகளாக இது தொடர்பாக வருவதாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் வழங்கப்பட்ட குறிப்பாணையை திரும்ப பெறும் வரை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தொடரும் என்றும் போராட்டம் தீவிரமாகும் என்றும் சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் கிருபாகரன்.
உடுமலை மரபுசாரா எரிசக்தி வட்டத்தில் உள்ள பொன்னாபுரம் இயக்குதல் கோட்டத்தில் உள்ள செயற்பொறியாளரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து இன்றைய தினம் டிஎன்இபி எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. அதற்கு காரணம், கடந்த 2023ஆம் ஆண்டு தொழிலாளர் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை மேற்பார்வை பொறியாளர் இயக்குதல் கோவை அவர்களிடம் கோரிக்கை மனுவாக கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு தற்போது 2025ஆம் ஆண்டு அந்த கோரிக்கையில் நீங்கள் எவ்வாறு எழுதினீர்கள், சொன்னீர்கள் என்ற அடிப்படையிலே கிளையின் செயலாளர் மீது நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பாணை கொடுத்துள்ளார். அந்த குறிப்பாணையை திரும்ப வழங்கக் கோரி பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் கடந்த 24ஆம் தேதி நேரடியாக எங்களது நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேசினார்கள். அப்போதும் அவர் அதை வாபஸ் வாங்க மறுத்துவிட்ட நிலையிலே இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், துணை மின் நிலையங்களிலே 24 மணி நேரம் தொழிலாளர் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விடுமுறை நாட்களுக்கான இரட்டிப்பு ஊதியம், இரவு பணிக்கான இரவு பணிப்படி ஆகியவை கடந்த 3 ஆண்டுகளாக இவரது கட்டுப்பாட்டில் உள்ள துணை மின் நிலைய பணியாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் வழங்கப்படாத நிலை உள்ளது. தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பிஏஆர் என்று சொல்லப்படுகின்ற பர்சனல் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் என்பதை எங்களது தொழிற்சங்க நிர்வாகியின் மீதான காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கடந்த 3 ஆண்டுகளாக அனுப்பாமல் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான நோட்டீஸ் கொடுக்கப்பட்ட பிறகு 2 தினங்களுக்கு முன்னால் அதை அனுப்பி வைத்துள்ளார். இருப்பினும் நிலுவையில் உள்ள இரட்டிப்பூதிய படிகள் இதுவரை அனுமதிக்கப்படாமலும் அவர் வழங்கிய குறிப்பாணையை திரும்ப பெறாமலும் இருப்பதை கண்டித்து இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றோம். அவர் அந்த குறிப்பாணையை திரும்ப பெறும் வரை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பாஸ்டின் ராஜ், மாநில தலைவர், டிஎன்இபி எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன்.